நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் ஜோதிடர் ரவிச்சந்திரன் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்தோடு 23வது கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் பங்கு பெற்ற அனைவருக்கும், பங்கு பெற வந்த அனைவருக்கும், எங்களை வெளி உலகுக்கு கொண்டு போய் சேர்க்கும் ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கும் மற்றும் அரங்கில் இருக்கிற அத்தனை நல் இதயங்களுக்கும் வணக்கத்துடன் வாழ்த்துக்களுடன் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். வணக்கம். நான் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கேன். என்ன தலைப்பு பேசுகிறேங்கிறது நான் என்ன முடிவு பண்ணாமலே தான் இருந்தேன். இங்கே வந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் ஒரு ஆப்போசிட்டில் ஒரு லேடி பேசுனாங்க. திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பேசுனாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்குமே நம்ம ரஜினிகாந்த் சார் படையப்பால சொல்கிற மாதிரி தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் லைஃப் பார்ட்னர், நண்பர்கள் இவங்க எப்படி அமைச்சுக்கணும்னு நம்மளால் ஓரளவுக்கு, ஏன்னா பிரபஞ்சத்தில் கடவுளை மீறிய சக்தி எதுவும் கிடையாது, ஓரளவுக்கு நம்ம அதை டிசைட் பண்ணிக்கலாம். அதற்காக நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் நமக்கு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. சரி, நல்லா பாருங்க. திருமணம் சார்ந்த விஷயத்தில் தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நிறைய பஞ்சாயத்து. ஆக்சுவலி இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்த சப்ஜெக்ட் வேறு, இங்கே வந்தோடனே நான் சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நிமித்தம் இங்கே வந்தோடனே அந்த நிமித்தம் தான் நம்ம கண்ணில் பட்டுச்சு. அதனால் அதை சார்ந்த ஒரு விஷயத்துக்குள்ளார நம்ம பார்க்கலாம். திருமணத்தின் போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வெறுமனையாக 10 பொருத்தம் மட்டும் திருமணம் பார்த்து திருமணம் செஞ்சுட்டு நல்லா வாழ்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பிரச்சனை ஆகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தை ஜல்லடை போட்டு ஜலிச்சு தான் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்குது, திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இப்படி ஒரு ஜாதகம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசும்போது, என் மகளுக்கு நான் வந்து சரியாக ஜாதகம் பார்க்காம கொடுத்துட்டேன், அதனால் இன்றைக்கி என்னுடைய பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்மக்கிட்ட அதை வந்து ஷேர் பண்ணுறாங்க. நான் அவங்கக்கிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறாங்க அப்படின்னா கல்யாணம் வந்து ஒரு 20 லட்சம் 30 லட்சம் செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஒரு ஜாதகத்துக்காக ஒரு 5000மோ 10,000மோ செலவு பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு யதார்த்தமான சூழ்நிலை என்னென்னா, பணம், காசு, சொத்து இதுதான் முன்னிலைப்படுத்திக்கிட்டு ஜாதகத்தெல்லாம் அவங்க 3வது 4வது இடத்துல வச்சு தான் அவங்களே அங்கே முடிவு பண்ணிட்டு தான் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. அது அவங்களுடைய கர்மா, அதை நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த ஒரு ஜாதகம் ஒன்று கொடுத்துருக்கேன். 28/8/1984 வருஷம் 6:15 மாலை சென்னையில் பிறந்திருக்க ஜாதகம். எனக்கு ஜோசியம் நான் படிச்சுட்டேன், பலன் சொல்ல வரல அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு 5 தடவை பாருங்கள். நாளையிலிருந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணிடலாம். இது ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தை நான் 23 வருஷம் நினைக்கிறேன், எனக்கு வருஷம் சரியாக ஞாபகம் இல்லை. 2005லேருந்து 2007க்குள்ளார நான் உங்களுக்கு பார்த்தேன். நான் அவங்ககிட்ட சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக பலன் சொல்லுவேன். அப்போ அவங்கக்கிட்ட நான் சொன்னது, உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் திருமணமே கிடையாதுன்னு சொன்னேன். ஏன்னா அப்போ வயசு இப்போ 43லேருந்து ஒரு 23 கழிங்க, அப்போ என்ன 20 வயசு இருக்குமா? 20 வயசில் நான் அப்படி தான் பலன் சொன்னேன், உங்களுக்கு திருமணமே கிடையாது. ஆனால் கார், ஏசி, பங்களா, வாடகை வருமானம், மிகப்பெரிய அமைப்பு, இதெல்லாம் கட்டாயம் உண்டு அப்படின்னு நான் சொன்னேன். ராணி மாதிரியெல்லாம் இல்லை, இவங்க ராணி தான். ஏன் இவங்களுக்கு திருமணம் பிரச்சனையாச்சு, எப்படி அதை 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஜாதகங்கள் வரும்போது ஒரு ஜாதகத்துக்கு சொல்கிற பலன் இன்னொரு ஜாதகத்துக்கு கண்டிப்பாக செட் ஆகாது. ஆனால் அதில் இருக்கிற கான்செப்டை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லா கவனிங்க. இந்த ஜாதகம் வந்து கும்ப லக்னம். நான் கும்பத்தில் போட்டிருக்கிறேன்னா லக்னம் மகரத்தில் போட்டிருக்கிறேன்னா? கும்பத்தில் தான் போட்டிருக்கேன். லக்ன புள்ளி யாராவது சொல்வீங்களா? என் சாஃப்ட்வேர் வேலை செய்யலை.
லக்ன புள்ளி என்னன்னு சொல்லுங்க. சரி, லக்ன புள்ளி என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நான் லக்னாதிபதி எப்படின்னு சொல்லிடுறேன். லக்னாதிபதி லக்னத்திற்கு 9ல் இருக்கிறாரா 10ல் இருக்கிறாரா சார்? 9ல் இருக்கிறாரு. 9ல் தானே இருக்கிறாரு. சரி, உச்சம் அடைஞ்சிருக்கிறாரா? அப்ப ஜாதகர் வலிமையா இருப்பாருன்னு அர்த்தமா? லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கு, சதயத்தில். நான் எடுத்தோடனே இவங்ககிட்ட கேட்டேன், மேடம் நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு மொத்தம் 3 கரு உருவாகியிருக்கணும் மேடம், நீங்கள் மட்டும்தான் அதில் நின்றுருக்கீங்க, மீதி 2 நிற்கலை அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க சார்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்ன ரூலே அதான். லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் உச்சம் அடைவது நன்மை. யார் யாரெல்லாம் லக்னாதிபதி கும்ப லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் உச்சமடைகிறது நன்மை நினைக்கிறீங்களோ, இந்த இடத்துல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் இருக்கு. சரி பார்ப்போம். லக்னாதிபதி 9ஆம் இடத்தில் சுபகிரகமாக இருந்தால் 1, 5, 9 இருக்கலாம். ஆனால் அதுக்கே ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் 9ல் இருக்கக்கூடாது, விதிவிலக்கு. அப்போ சனி வந்து இயற்கையாக ஒரு பாவ கிரகம், அவர் 9ஆம் இடத்தில் உச்சம் பெறுவது நன்மை அல்ல. எந்த விஷயத்துக்கு நன்மை அல்ல? உயிர் காரகத்துவங்களுக்கு நன்மை அல்ல, பொருள் காரகத்துவத்துக்கு நன்மை. வாழ்க்கையில நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா முன்னேற்றங்களும் 9ஆம் இடத்தை பேஸ் பண்ணியே தான் அமையும். நமக்கு வந்து ப்ரொமோஷன் வரணும் அப்படின்னா அதுக்கு 9ஆம் இடத்தின் தயவு இல்லாமல் வரவே வராது. பிறந்த குழந்தை நடக்குதுன்னா 9 வேணும், நடக்கிற குழந்தை ஓடணும்னா 9 வேணும், ஓடுற குழந்தை படிக்குதுன்னா 9 வேணும், படிக்கிற குழந்தை காலேஜுக்கு போகணும்னா 9 வேணும், காலேஜ் படிக்கிறவங்க திருமணம் செஞ்சால் 9ஆம் அதிபதி தயவு வேணும், திருமணம் செஞ்சு குழந்தை பிறந்தா 9ஆம் இடம் வேணும், கடைசியில் நம்மளுடைய இறுதி பயணத்துக்கும் 9ஆம் அதிபதி சப்போர்ட் பண்ணணும். எல்லா விஷயத்துக்கும் 9ஆம் அதிபதி சப்போர்ட் பண்ணணும். அப்போது லக்னாதிபதியே போய் 9ஆம் இடத்துல போயிடுச்சிங்களா? பாலு சார், அந்த லெட்டர் நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? ஓகே. லக்னாதிபதியே 9ஆம் இடத்துக்கு போயிடுச்சிங்களா? அப்போது இவங்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிடுவாங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, லக்னாதிபதி 9ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அது ஆற்ற கடக்கிறாங்களா, ஆறை கடக்கிறாங்களா, மலையை கடக்கிறாங்களா, கடலை கடக்கிறாங்களா விஷயம் வந்து வேற. அப்போ லக்னாதிபதியே போய் சர வீட்டில் உட்காந்துருக்கனால இவங்க பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டாங்க. சரிங்களா? தற்சமயம் இவங்க மலேசியாவில் இருக்காங்க, இந்தியாவில் இல்லை.
சரராசியில் இருந்ததுனால லக்னாதிபதி 9ஆம் இடத்தில். இவங்களுக்கு திருமணம் ஆகாதுன்னு நம்ம சொன்னதுக்கான முக்கியமான காரணம் பாருங்க. நான் அந்த 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சுக்கிரனுடைய 2 வீடுகள் ரிஷபம் மற்றும் துலாம். இந்த 2 வீட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் வந்து நம்மளுடைய தலைவர் உட்காந்துருக்கிறாரா? யார் உட்காந்துருக்குறாங்க? ராகு உட்காந்துட்டார். இன்னொரு வீட்டில் சனி பகவான் உட்காந்துருக்கிறாரா? லக்னாதிபதி தானே, நன்மையை தானே செய்யணும் அப்படின்னு தாங்க நானும் முதல்ல நினச்சேன். அப்புறம் தான் நினச்சதை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்ட்டு. 2 பாவ கிரகங்களும் சுக்கிரனுடைய 2 வீட்டில் உட்காந்து 2 அந்த வீட்டினுடைய உயிர் காரகத்துவங்களை ஃபினிஷ் பண்ணிடுச்சு. சுக்கிரனுடைய காரகத்துவம் சொல்லக்கூடியது திருமணம், கலத்திரம், தாம்பத்தியம். இதெல்லாம் இந்த பெண்ணுக்கு என்னன்னே தெரியாது. ரொம்ப அழகாக இருப்பாங்க, பட் அவங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே லைஃப்பில் கரெக்டாக அமையலை. சரி, இவர் தான் நம்மளை இவன் அந்த தூள் படத்தில் வாத்தியார் தான் கை விட்டுட்டாரு, வேற வகையிலையாவது இங்கிலீஷை கற்றுக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்தா கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் ராகுக்கும் சனி பகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் பாருங்க நீச்சத்தில் போய் உக்காந்தாச்சு. அவர் நீச்சத்தில் உக்காந்தது மட்டும் பிழை கிடையாது. நல்லா பாருங்க, அமாவாசையிலேருந்து 2-3 நாள் கழிச்சு வந்த சந்திரனோட உட்காந்துருக்காங்க. என்ன திதி சார் இது? ஒரு ஜாதகத்தை பார்க்க முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆய்வு செய்யணும். திதி வந்து பார்த்தீங்கன்னா 3வது திதி, திருதியை திதியில் வந்திருக்கு. அப்போது களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய 2 வீட்லேயுமே ராகு சனி அமர்ந்து அந்த வீட்டை பிரச்சனைக்குரியதை ஆக்கி அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சு போதாத குறைக்கு அப்போதான் அமாவாசையிலிருந்து ஒரே ஒரு பென்சிலில் கோடு போட்ட மாதிரி தெரியக்கூடிய சந்திரனோட இணைஞ்சு இருக்கும்போது இப்போ அதை தான் மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு, சந்திரன் சுக்கிரன் இணைவு திருமணத்திற்கு தோஷத்தை செய்யும். நீங்கள் எங்கே போய் கழிச்சாலும் அது பண்ணாலும் இதை பண்ணாலும் அதனுடைய பாதிப்பு குறையும் தவிர அந்த தோஷத்தை நிச்சயமாக செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு. சரி, திருமணத்திற்கு ஏன் பிரச்சனைங்கிறது நம்ம அதை பார்த்துட்டோம். இவங்க எந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஏன்னா லக்னாதிபதி 9ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கு. இவங்களுடைய அதாவது அந்த வீட்டினுடைய உயிர் காரகத்துவம் ரெண்டையும் காலி பண்ணிடுச்சு. சூரியன் தான் தகப்பனார். ஏன்னா 9ஆம் இடத்துல இருக்கு. அப்போ அப்பாவால் குழந்தைக்கு ஆதாயம் இருக்கான்னு நம்ம கேட்கலாம்ல, கேட்கலாம்ல சார்? 9ஆம் இடம் சனி பகவானால பிரச்சனைக்குரிய விஷயம் ஆயிடுச்சு. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்குரிய காரக கிரகம், தந்தை காரகன். அவர் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் ஆட்சி, குருவின் பார்வையில் இருக்கிறாரா? அப்போ அப்பாவால் இந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. அம்மா பாருங்க 4ஆம் இடத்துல ராகு தான் இருக்காங்க.
ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சத்தில் இருந்தாலும் சந்திரன் காரக கிரகம், தாய்க்கு காரக கிரகம், சுக்கிரனுடைய ஒளியை அவர் வாங்கி சுக்கிரனை டம்மி ஆக்கி வச்சிட்டார். இவங்க அம்மாவும் நல்ல ஒரு வெயிட்டான போஸ்டிங் தான் இருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது ராசி காரகத்துவம், பாவ காரகத்துவம், கிரக காரகத்துவம், இதை மூன்றையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குரு பகவானுடைய ரோல் என்ன இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமா கும்பலக்கணத்துக்கு 2ஆம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரசான டெபாசிட், மிகப்பெரிய லாபம். இங்கே இந்த ஜாதகத்தில் குரு பகவான்கிட்ட ஒரு சின்ன வேறுபாடு பாருங்க. இந்த ஜாதகத்தில் குரு வக்ரம், குரு ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சிச்சுன்னா தன்னுடைய ஆதிபத்தியத்தை இது இழந்து விடும். அப்ப குருனா குழந்தை, குழந்தைக்கான அமைப்பு இல்லை. ஆனா குரு ஆட்சி அடைஞ்சதுக்கு ஒரு பலன் இருக்குல்ல. இவங்க வந்து குழந்தைய வந்து எடுத்து வளர்க்குற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதுவும் இப்போ தான் ஒரு 6 மாசமா இன்னும் எடுத்து வளர்க்கல. 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குல குடும்பத்தை அமைச்சு தரல. ஆனால் வாக்கு சொன்ன மாதிரி கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் நிறைய இருக்குது. ஒரு புகழ், ஒரு இவங்க மூதாதையர்கள் ஒருத்தர் தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பிறந்தவங்க. அது ஆஃப் the ரெக்கார்டாக நான் வெளியில் சொல்கிறேன், இப்போ சொல்ல வேண்டாம், அது சொல்ல வேணாம்னு அவங்க என்கிட்ட கேட்டுக்கிட்டதுனால சொல்கிறேன். நான் ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆர் சிவாஜி கணேசனோட ஒர்க் பண்ணவர் இவங்க தாத்தா. நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க. குடும்பம் அமையலை, ஆனால் காசு நிறைய இருக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாக நம்ம வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது சந்திரன் சுக்கிரன் இணைஞ்சு இருந்துச்சுன்னா அங்கே சந்திரனுடைய நிலைமையை கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். இதுவே சூரியன் மட்டும் கும்பத்தில் இருந்திருந்தார்னா இவங்களுக்கு ஒரு திருமணமாகி குழந்தை சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய நடந்து நிறைய குழந்தை குட்டிங்களோட நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. சந்திரனின் நிலை மொத்த ஜாதகத்தையும் மாற்றும். அதனால தான் சந்திர அதியோகத்துக்கு அவ்வளோ வேல்யூ கொடுக்குறோம். வளர்பிறையில் தசமி திதிக்கு மேலே இருக்கக்கூடிய சந்திரனும் தேய்பிறையில் பஞ்சமிக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரனும் ஒரு ஜாதகத்தை டோட்டலாக மாற்றி விட்டுரும். நிறைய பேர் சொல்கிறாங்க லக்னாதி யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆய்வுப்படி பார்த்தீங்கன்னா அது சரியாக பொருந்தலை. என்னுடைய ஆய்வில் மற்றவர்களுக்கு பொருந்திருக்கலாம். ஆனால் சந்திர அதியோகங்கிறது 100க்கு 100% அத்தனை பேர் ஜாதகத்திலையும் அது பொருந்திருக்கு. பட் இங்கே சந்திரன் வலிமை குறைந்ததுனால சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இவங்களுக்கு இந்த தாம்பத்திய சுகம், திருமணம் சார்ந்த விஷயத்தை பிரச்சனைக்குரிய விஷயமா ஆக்குச்சு.
சரி, 7ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரே, நீங்கள் கேட்கணும் சார், 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரே, அப்போ உங்களுக்கு எப்படி நீங்கள் திருமணமே இல்லைன்னு சொல்கிறீங்க? பார்க்குறாரு தான் சார், குரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரான்னு நல்லா கவனித்து பாருங்க. யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அவர் வக்ரம். வக்ரங்கிறது ஒரு கிரகம் தன்னை, அதாவது இயல்பா இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னா பகலில் ரொம்ப நல்லவன், சாயந்தரமானா கெட்டவன், அதாவது இயல்புக்கு மாறா இருக்கேன். புரியுதுங்களா? நான் என்ன உதாரணம் சொல்லியிருக்கிறேன், ஏன்னா மற்றவங்கள சொன்னால் அது பிரச்சனை, என்ன சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இயல்புக்கு மாறாக இருக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை இங்கே உயிர் காரகத்துவத்தை தராது. ஆனால் இவர் ஆட்சி அடைஞ்சு 7ஆம் இடத்துல, இவரும் ஆட்சி 7ஆம் இடத்துல அவருடைய 9ஆம் பார்வையால் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ஆட்சி அடைஞ்ச சூரியனை பார்த்தனால இவங்களுக்கு திருமணம்லாம் ஆச்சு, திருமணம்லாம் ஆச்சு, பட் தாம்பத்தியம் நடக்கலை. திருமணமான 2வது நாளே இவங்க நீதிமன்றத்தில் போய் விவாகரத்து வாங்கிட்டாங்க. அந்த பையனுக்கு சொந்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிக்கல, வாழ்க்கை அந்த அளவு போயிடுச்சு. இவங்க ஜோதிடத்தை நம்பாத ஒரு மேடம், இவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும்னு அப்போவே நான் சொன்னதுனால இன்னை வரைக்கும் என்னோட அவங்க வந்து டச்சில் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடம் நமக்கு ஒரு நாளைக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கும். பொதுவாக லக்னம், லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இதை மட்டும் நம்ம வச்சு ஆய்வு செஞ்சாவே ஒரு ஜாதகத்துக்கு முக்கால்வாசி பலன் எடுத்துடலாம். இந்த ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி யாருன்னு பாருங்க, புதன். அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறாரா, நார்மலாக இருக்கிறாரா? குழந்தையை கொடுக்கல, ஆனால் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான பெண், நிறைய வருமானங்களை கொடுத்துட்டு இருக்கு. பணபரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 இவங்களுக்கு அதில் 5, 8 புதன். 11ஆம் இடத்தின் அதிபதி நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே தொடர்பில் இருக்கும். 2 5க்கும் புதன், 8 அது சாரி 5ஆம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5க்கும் 8க்கும் புதன், 11க்கும் 2க்கும் பார்த்தீங்கன்னா குரு. இது பாருங்க கனெக்டிங்ல இருக்குது. அதனால தான் இவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரி. ஆனால் குடும்பத்தை கொடுக்கல. ஒரே ஜாதகம் தான். நீங்கள் அங்காடி தெரு படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கதை ஒன்று தான், அதுக்குள்ளார சப்டிவிஷனாக நிறைய கதைகள் உள்ள வச்சிருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த ஜாதகத்துக்குள்ளார நிறைய விஷயம் இருக்குது. அதனால தான் இந்த ஜாதகத்தை நான் சூஸ் பண்ணேன். திருமணம் ஆகாததுக்கு என்ன காரணம்? இவங்க வெளிநாடு போன, இப்போ மலேசியாவில் ஒரு முக்கியமான மினிஸ்டருக்கு பிஏவாக ஒர்க் பண்ணுறாங்க. சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு எதனால் பணம் அதிகம் வந்திருக்கு அப்படிங்கிறதை நான் சொல்லியிருக்கேன். 2, 5, 8, 11 எல்லாத்தையும் நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணணும். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் நீங்கள் ஒரு ஜாதகம் எடுக்கணும். அப்படியே பாருங்கள், 9ஆம் அதிபதி பாருங்கள். 9ஆம் அதிபதி இயல்புக்கு மாறா அவர் வந்து நீச்சத்தில் இருந்தாலும் சந்திரனோட சேர்ந்துருக்கிறாரு. லக்னத்துக்கு அது 8.
ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் இருந்தால், அது வலிமையாக இருந்தாலும் சரி, வலிமை இல்லாமல் இருந்தாலும் சரி, அவங்களோட பர்மிஷனோட பர்ஸை திறந்து பாருங்க, கண்டிப்பாக அதில் ஆயிரக்கணக்கான ரூபாய் பணம் இருக்கும், மிகப்பெரிய பணம். புரியுதுங்களா? ஒரு ஜோதிடத்தை நிறைய முறைகளில் பார்க்கலாம். எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்த அந்த ஃபார்முலாவில் இந்த பலனை வந்து நான் அன்றைக்கே சொன்னேன். இது நீங்கள் எந்த முறையில் வேணுமாலும் நட்சத்திரத்தை வச்சு பலன் எடுத்து பாருங்கள், சரிங்களா? வேறு எந்த முறையில் வேணுமாலும் அந்த டிகிரியை வச்சு பலன் எடுத்து பாருங்கள். அதிக பாகை வாங்கிய டிகிரி, குறைந்த பாகை, எல்லாத்துலேயுமே இந்த ஜாதகம் 100% உங்களுக்கு சூப்பராக வரும். புரியுதுங்களா? சரி, இந்த ஜாதக விளக்கம் முடிஞ்சு போச்சு. இன்னொரு சின்ன ஒரு கான்செப்ட் வந்து நம்ம சொல்கிறோம். சூரியன் செவ்வாய் இணைவு நன்மையா நன்மை இல்லையா சார்?
100% நன்மை இல்லை.
எனக்கு காலையில் இன்னைக்கு ஏந்திரிச்சோன்னே ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், சூரியன் செவ்வாய் இணைவு இது வந்து நன்மை இல்லை. நான் வந்து கொஞ்சம் என்ன சொன்னேன்னா 50க்கு 50% இது நன்மையை தரும் தீமையும் தரும்னு சொன்னேன். நல்லா கவனிங்க, ஜோதிடத்தில் எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து 100% நன்மை 100% தீமைன்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. சூரியன் செவ்வாய் இணைவு வந்து மூல நூல்களில் அது வந்து அமங்கல யோகம் சொல்லப்பட்டிருக்கு, விதவை யோகம் அப்படின்ட்டு. சார் இந்த இணைவு தனுசுல இருந்தால் பாதிக்குமா சார்?
இல்ல,
என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு.
இது தனுசு லக்னத்துக்கு வந்து கம்ப்ளீட்
சரி, லக்னம் எது வேணுமாலும் இருக்கலாம் சார். 2 அணி லக்னம் இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி தனுசு லக்னம் வச்சுக்கலாம், சரிங்களா? தனுசு லக்னத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கு.
லக்னத்திலேயே
ஆமா, இதை ஒன்றை மட்டும் காரணம் வச்சுட்டு அந்த பெண் மாங்கல்யத்தை இழப்பான்னு சொல்ல முடியுமா?
அது என்ன
ஆனா முடியும். நிறைய ஜோசியர் பேசுறாங்க மேடையில.
கேளுங்க மேடம், ஒரே நிமிஷங்க சார். இப்போ லக்னம் வந்து தனுசு லக்னமா இருந்து லக்னத்திலேயே செவ்வாய் அமர்ந்து சூரியன் அமர்ந்தான் ஒன்று. இந்த இரு திசையில் வந்தாலும் கண்டிப்பா மாங்கல்யம் போகும். தனுசு போகும். இந்த திசை வந்தா தான்
என்ன சார் அப்ப லக்னாதிபதி எல்லாம் பார்க்க வேண்டாமா?
லக்னத்தையும் நீங்க சூரியன் செவ்வாய் மட்டும் தான் கேட்டீங்க.
அதுக்கு தான் சொல்ல வரேன். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு விதியை மட்டும் வச்சுட்டு நம்ம பேச முடியாது இல்லைங்களா? நல்லா கவனிங்க. நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 9ஆம் இடம் சொன்னேன். நமக்கு மரணம் வரணும்னா கூட 9ஆம் இடம் வேலை செய்யணும். ஆமா சார், அதனாலதான் சார் சிரத்துக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம் வச்சான். 9ஆம் இடம் எப்ப யாருப்பா இறந்தது போனது அப்படின்னா அந்த ஊருக்கே சொல்லுவாங்க, இந்த இன்னார் தான்ப்பா சொல்றாங்களா? அங்க நமக்கு ஒரு புகழ் கிடைக்குதா?
அதுக்கும் 9ஆம் இடத்தினுடைய தயவு வேணும். நல்லா கவனிங்க. 1, 5, 9ஆம் பாவங்கள் வலுவோடு இருக்கும்போது இந்த சூரியன் செவ்வாய் இணைவு பெரிய அளவில் தோஷத்தை தராது. சின்ன அளவில் வேணுமா தோஷத்தை தரும். அந்த சின்ன அளவு என்னன்னா சொத்து அமைகிறதுல, ஊரில் வந்து ஒரு தலைமை பண்பு, கௌரவம், இதிலெல்லாம் ஒரு பங்கம் வரும். தவிர பொத்தாம் பொதுவாக நம்ம அதை வந்து சொல்லிட முடியாது. இந்த ஒரு கான்செப்டை இங்கே வந்து பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா, எப்போவுமே ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா, சூரியன் செவ்வாய் இணைவு இருக்குன்னா, அவங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க, வீடு கொடுத்தவங்க, அவங்களை பார்த்த கிரகங்கள், இவங்க வந்து யாரோட பார்வையை வாங்கியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம், ஐயா சொன்ன தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதி, சூரியன் வந்து 9ஆம் அதிபதி. எப்படி இது பாதகம் செய்யும்? அப்புறம் இவங்க 8 டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, 13 டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, 22 டிகிரிக்குள்ளார இருக்காங்களா, 22க்கு மேலே இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே நம்ம பார்க்கணும். சார் ஒரே ஒரு விஷயம் சார், சூரியன் செவ்வாய் எங்கே வேணுமாலும் இருக்கட்டும் சார், இவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் திக்பலம் இடிஞ்சிருந்தா கண்டிப்பாக அந்த மாதிரி பலன் நடக்காது. நான் எந்த விஷயம் பேசினாலுமே லக்னமும் லக்னாதிபதியும் பாதிப்படையும் போது மட்டுமே எல்லா தோஷமும் நமக்கு வந்து சேரும். லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கும்போது எந்த தோஷமும் வராது. சரி, மிகப்பெரிய சுபகிரகம் சூரியன்கிட்ட இருந்து தான் வாங்குற ஒளியை 3 மடங்கு பூமிக்கு திருப்பி செலுத்தக்கூடிய கிரகம் குரு பகவான். ஒரு அரசியல் தலைவியை போட்டு தள்ளினதே அவர் தாங்க. நல்லா கவனிங்க, ஒரு அரசியல் தலைவியை குரு தசையில சுய புத்தி வந்தோடனே வேலை முடிச்சிருச்சே. 100% நம்ம வந்து யோக கிரகம் சுப கிரகம்னு தூக்கி தலையில வச்சுட்டு இருக்கிறோம். அந்த கிரகம் போட்டு தெளிச்சே என்ன காரணம்? அந்த லக்னத்துக்கு அவர் ஆகாத இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அது இதுவே அடுத்த வீட்டில் 8ஆம் இடத்துல நீசம் அடைஞ்சிருந்தா கூட நல்ல ராஜயோகத்தை கொடுத்துருக்கோம். 6ஆம் இடத்துல விருச்சிகத்தில் உட்காந்தாலும் ராஜயோகத்தை கொடுத்துருக்கோம். ஆனா ஒரு பெண்ணுக்கு ராஜயோகம் என்பது தன்னுடைய சந்ததி இந்த பூமியில விட்டுட்டு போறதுதான். சரிங்களா? அதுதாங்க யோகம். எங்க அம்மா மாதிரி தான் நான் இருக்கிறேன்னு ஊரெல்லாம் சொல்லுவாங்க. எங்க அம்மா இல்லைனாலும் என் முகத்தை பார்த்து எங்க அம்மாவை கண்டுபிடிக்கலாம். இந்த இந்து தர்மத்தினுடைய சூட்சமமே அதுதான். நம்மளை நம்ம அப்பா கொண்டு வந்தாரு, நம்ம தாத்தா நம்ம அப்பாவை கொண்டு வந்தாரு, நம்ம நம்ம குழந்தைங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போறணும். அதாவது இது ஒரு சங்கிலி கோர்வை. நம்மளுடைய வாரிசுகள் இந்த பூமியில விட்டுட்டு விட்டுட்டு போகணும். அதுதான் நாம் பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம். இதற்கு லக்னமும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் உதவி செய்யும். சரிங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன தகவல்.
நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்ம கிளைண்ட்டுங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எனக்கு மீனராசி சார், ரேவதி நட்சத்திரம், எனக்கு ஜென்ம சனி பாதிக்குமா, கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கேன், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கும் நான் இதன் வாயிலாகவே ஒரு பதில் சொல்கிறேன். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி வீட்டில் வந்து உக்காந்து சல்யூட் பண்ணிவிட்டு உங்களுக்கு யோக பலன் வாரி கொடுத்து கொண்டே போவார். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் ஜென்ம சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பேசிய ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போற்றுமாறு லக்ஷ்மண் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.